இன்றைய இனிய மாலை பொழுதில் தமிழ்நாடு ஆவணக்காப்பகம் மற்றும் வரலாற்று ஆராய்ச்சி துறை நடத்தும் பேராசிரியர் ஏ பழனிசாமி நினைவு அறக்கட்டளை சொற்பொழிவுக்கு வருகை தந்திருக்கும் அனைவரையும் வருக வருக என அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைய விழாவில் கலந்து கொள்ள வந்திருக்கும் தமிழ்நாடு ஆவணக்காப்பகத்தின் ஆணையர் அவர்களையும் இன்றைய சிறப்பு விருந்தினர் அவர்களையும் சிறப்பு விருந்தினரை அறிமுகம் செய்யவிருக்கும் முனைவர் ஆ வெண்ணிலா அவர்களையும் இன்றைய நன்றியுரை வழங்கவிருக்கும் திரு ப விஜயராஜா உதவி ஆணையர் அவர்களையும் மேடைக்கு வருமாறு அன்புடன் அழைக்கிறேன். விழாவின் தொடக்கமாக தமிழ்தாய் வாழ்த்து. தொடர்ந்து வரவேற்புரை வழங்க தமிழ்நாடு ஆவண காப்பகத்தின் ஆணையர் அவர்களை அன்புடன் அழைக்கிறேன்.
இனிமையான மாலை பொழுதினிலே இங்கே சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற தம் திரு தமிழக ஆவண காப்பகம் மற்றும் வரலாற்று ஆராய்ச்சி இந்த நிறுவனத்திலே பேராசிரியர் ஏ பழனிசாமி நினைவு அறக்கட்டளை சொற்பொழிவிற்கு இங்கே வருகை புரிந்து நல்லதொரு காமம் செப்பாது கண்டது மூலியமோ வரலாற்றியலும் ஆவண காப்பகங்களும் என்ற தலைப்பின் கீழே திரு சென்னை வரலாற்று ஆராய்ச்சி நிறுவனத்தினுடைய பேராசிரியர் இங்கே உரையாற்றுவதற்கு வருகை வந்துள்ள திரு வெங்கடாச்சலபதி அவர்களே, சிறப்பு விருந்தினர் அறிமுக உரைக்காக இங்கே அமர்ந்திருக்கின்ற உதவி பதிப்பாசிரியர் மற்றும் எழுத்தாளர் திரு வெண்ணிலா அவர்களே, நன்றி உரை ஆற்றுவதற்காக இங்கே அமர்ந்திருக்கின்ற திரு விஜயராஜா உதவி ஆணையர் அவர்களே, இங்கே வருகை புரிந்துள்ள ஆவுடையப்பன் முன்னாள் பொதுநூலக இயக்குனர் அவர்களே, பேராசிரியர் பிரேமா அவர்களே, அகில இந்திய வானொலி நிலையத்தினுடைய முன்னாள் இயக்குனர் அதியமான் அவர்களே, ஸ்ருதி டிவியை சார்ந்த நண்பர்களே, சன் டிவி நண்பர்களே, நியூஸ் செவன் நண்பர்களே மற்றும் இங்கே வந்திருக்கின்ற பத்திரிகை துறை நண்பர்களே, எங்களுடைய அழைப்பினை ஏற்று இங்கே வருகை புரிந்துள்ள நண்பர்களே, இந்த அலுவலகத்தைச் சேர்ந்த நம்முடைய அரசு அலுவலர்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கங்களை, மாலை வணக்கங்களை தெரிவித்துக் கொண்டு உங்கள் அனைவரையுமே இந்த விழாவிலே கலந்து கொள்ளுமாறு வருக வருக என்று வரவேற்கின்றேன். நம்முடைய ஆவண நம்முடைய ஆவண காப்பகத்தினுடைய இந்த சொற்பொழிவு நிகழ்ச்சி என்பது இது மூன்றாவது நிகழ்வு. ஒரு மாதத்திற்கு இரண்டு முறை நாம் இந்த சொற்பொழிவை நிகழ்த்துவது என்று முடிவு செய்து இப்பொழுது இந்த மாதத்தினுடைய இது முதலாவது நிகழ்வு நடத்திட்டு இருக்கோம். அடுத்து வந்து இருபத்தி இருபத்தொன்பதாமா இப்போ இருபத்தி முப்பதுல அடுத்த ஒரு நிகழ்வு நட இருக்கின்றது. இது ஒரு நம்ம இங்கே பேச வருகின்ற நம்முடைய ஒரு வெங்கடாச்சலபதியை பொறுத்தவரை, பேராசிரியர் வெங்கடாச்சலபதியை பொறுத்தவரை நீங்கள் அறிவரும் அனைவருமே மிகவும் மைக் சரியில்லையா? ஓகே. திரு வெங்கடா முனைவர் வெங்கடாச்சலபதி அவர்கள் சரியா வரலையா? ஓகே. தமிழகத்திலே ஒரு குறிப்பிடத்தக்க ஆய்வாளர் ஒருவர். இவர் தில்லி ஜவஹர்லால் நேரு பல்கலைக்கழகத்திலே தமிழ் பதிப்பு வரலாறு பற்றிய ஆய்வில் முனைவர் பட்டம் பெற்றவர். புதுமைப்பத்தினுடைய எழுத்துக்களை இவர் செம்பதிவாக தொகுத்துள்ளார். ஓகே. கடந்த முப்பது ஆண்டுகளிலே தமிழ் வரலாற்று பண்பாட்டு துறைக்கு முக்கியமாக இருபதுக்கும் மேற்பட்ட புத்தகங்களை இங்கே அவர் அவர் எழுதி தந்துள்ளார். தற்போது சென்னை வளர்ச்சி ஆராய்ச்சி நிறுவனத்திலே பேராசிரியராக பணிபுரிந்திருக்கின்றார். நான் அவரை அறிமுகப்படுத்துவதை விட நிறைய பேர் அவரை நீங்கள் எல்லாம் அறிந்திருப்பீர்கள். நிறைய விருதுகளை அவர் பெற்றுள்ளார். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னாம் ஆண்டிலே கனடா தமிழ் தோட்டத்தினுடைய இயல் விருதை அவர் பெற்றுள்ளார். கோயம்புத்தூர் உலக தமிழ் பண்பாட்டு மையத்தினுடைய சிறந்த ஆண்டிற்கான டாக்டர் நல்ல பழனிசாமியுடைய விருது என்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணிலே இவருக்கு வழங்கப்பட்டுள்ளது. இவரது நூல்களாக சிறப்பான பின்னி வே பின்னி ஆடை வேலைநிறுத்தம், அந்த காலத்தில் காப்பி இல்லை, நாவலும் வாசிப்பும், புதுமை பித்தன் கதைகள், in those days there was no coffee, பாரதியின் சுயசரிதைகள், பாரதி கவிஞனும் காப்புரிமையும், பாரதி படைப்புகள் நாட்டுடைமையான வரலாறு, சென்று போன நாட்கள், புரவின்ஸ் ஆஃப் the book, இன்று துயர்மிகு வரிகளை நான் எழுதலாம், பாப்லோ நெருடாவுடைய கவிதைகளை மொழிபெயர்ப்பு, சென்னை நாட் மெட்ராஸ், இதெல்லாம் இவர் எழுதிய மிக சிறப்பான புத்தகங்கள். இது தவிர வந்து அவருடைய பல்வேறு அமைப்புகளிலே அவர் ஆலோசகர்களாகவும் சில நிறுவனங்களில் அவர் உறுப்பினராக இருந்து பல்வேறு நிறுவனங்களிலே இருக்கின்றார்கள். அதையெல்லாம் வாதிச்சாலே வந்து கிட்டத்தட்ட அரை மணி நேரம் ஆகிப்போம். அந்த அளவுக்கு அவர் பல்வேறு அமைப்புகளில் இருந்து இந்த தமிழ் மொழிக்கும் இந்த தமிழ் வளர்ச்சிக்குமே வந்து தொண்டாற்று கொண்டிருக்கின்றார். இத்தகைய ஒரு சிறப்பு வாய்ந்த ஒரு நண்பர் இன்று நம்முடைய ஆவண காப்பகத்திற்கு நம்முடைய அழைப்பினை ஏற்று வருகை புரிந்து காமம் செப்பாது கண்டதும் மொழிமோ வரலாற்றியலும் ஆவண காப்பகம் என்ற தலைப்பிலே உங்கள் முன்னே உரையாற்ற இருக்கின்றார். இந்த உரையை பொறுத்தளவிலே அவருடைய தயாரிப்புகள் என்பது மிகவும் சிறப்பாக இருக்கும் என்று கருதுகின்றேன். இங்கே வந்திருக்கின்ற நண்பர்கள் அனைவருமே இந்த சொற்பொழிவிலே நன்றாக நீங்கள் இதையெல்லாம் வந்து கவனிக்க வேண்டும். இதிலே கூறுகின்ற கருத்துக்களை எல்லாம் நீங்கள் மனதில் ஏற்றுக்கொள்ளலாம். இந்த மாதிரி சிறப்பான நிகழ்வு தொடர்ச்சியாக எங்களுடைய ஆவண காப்பகத்தின் மூலம் தொடர்ச்சியாக நடைபெற இருக்கின்றது. அதிலே எல்லாம் நீங்கள் எல்லாம் கலந்து கொள்ள வேண்டும் என்று உங்கள் அனைவரையுமே கேட்டுக்கொள்கின்றேன். இந்த சிறப்பான நிகழ்விற்கு வருகை புரிந்த அனைவரையும் வருக வருக என்று வரவேற்று அமைகின்றேன். நன்றி, வணக்கம்.
தொடர்ந்து விருந்தினரை கௌரவித்தல். தமிழ்நாடு ஆவண காப்பகம் மற்றும் வரலாற்று ஆராய்ச்சி துறையின் ஆணையர் அவர்கள் இன்றைய சிறப்பு விருந்தினருக்கு பொன்னாடை போர்த்தி பரிசு வழங்கி சிறப்பிப்பார்கள். காமம் செப்பாது கண்டது மொழிமோ என்று சொல்லி நமக்கு வரலாறு குறித்தும் தமிழ்நாடு ஆவண காப்பகத்தின் வளம் குறித்தும் நிறைய விவரங்களை பேராசிரியர் அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். மனமார்ந்த நன்றி ஐயா. தொடர்ந்து நன்றியுரை வழங்க தமிழ்நாடு ஆவண காப்பகம் மற்றும் வரலாற்று ஆராய்ச்சி துறையின் உதவி ஆணையர் திரு ப விஜயராஜா அவர்களை அன்புடன் அழைக்கிறேன்.
ஐயாவை வந்து ரெண்டு மூணு அக்கேஷனில் பார்க்கணுன்னு எங்களுக்கு ஒரு உத்தரவு. நான் தான் கொஞ்சம் அவாய்ட் பண்ணிகிட்டே இருந்தேன். ஏன்னா ஏதோ ஒரு சில இதெல்லாம் நம்ம பண்ணிட்டு போய் பார்க்கலாம் பண்ணிட்டு போய் பார்க்கலான்னு சொல்லிட்டு யோசனை பண்ணிகிட்டே கொஞ்சம் யோசனை பண்ணிகிட்டு இருந்தோம். இப்போ தான் அதை அதில் வந்து ரெண்டு மூணு ஒர்க்கை முடிச்சிருக்கோம். முடிச்சு அந்த கோஇன்சிடென்ட்டில் சாரும் பேச வந்துட்டாங்க. அது மாதிரி பேராசிரியர் சொன்னதை ரொம்ப நுட்பமான நோட்ஸ் எடுத்திருக்கேன். ஆக்சுவலாக எனக்கு காலிலேருந்தே கொஞ்சம் பதட்டமாக தான் இருந்தது. என்ன ஏதாவது நிறையா இன்ஸ்டியூஷன் பற்றி ஏதாவது சார் ஏதாவது சொல்லுவாங்களா அப்படின்னு. But we are fared well. ஆக்சுவலாக ஒரு பிடிஎஃப் ஸ்காலர் மட்டும் ஏதோ ஒரு டிபார்ட்மெண்ட் வரலன்னாங்க. ஆக்சுவலாக இங்கே ஆவண காப்பகத்தில் நாற்பது கோடி ரெக்கார்டு பத்து கேட்டகரியில் இருக்குது. ப்ராட் கேட்டகரியில் everything is open to all.
இங்கே இருக்க ரெக்கார்டு எல்லாமே பப்ளிக் ரெக்கார்ட்ஸ், உங்களுக்கானது தான். அது எப்படி எளிமையாக கிடைக்க செய்யறதுன்னு தான் நாங்கள் தொடர்ந்து முயற்சி பண்ணிக்கிட்டே இருக்கோம். ஆக்சுவலாக எவ் நத்திங் is இதுக்கு உங்களுக்கு வந்து ஹிடன் பண்ணி அப்படின்னு கிடையவே கிடையாது. ஏன்னா டெக்னிக்கலாக அங்கே அந்த ப்ரொசீஜரெல்லாம் கொஞ்சம் அங்கே எடுத்து தர்றது, அவன் லீவில் இருந்திருப்பாங்க, இல்லை உங்களுடைய கொரி அங்கே உங்களுடைய ரெக்வஸ்ட் பொருளேட் அப்படி தான் இருக்குமே ஒழிய இங்கே இருக்க மொத்த ரெக்கார்டையும் நாங்கள் டெமோக்ரட்டைஸ் பண்ணி உங்களுக்கு எளிமையாக கிடைக்கிறதுக்கு இப்போ கீவேர்ட்ஸ் போட்டுட்ருக்கோம், மெட்டா டேட்டா போட்டுட்ருக்கோம். இதெல்லாம் சார் இன்னும் ஒரு ஃபோர்ட் நைட்டில் sir we are going to host O S R and I F R online. இது வந்து பார்த்தீங்கன்னா எந்த கலெக்டரேட்லையுமே இருக்காது. நீங்கள் சொன்னீங்க இல்லையா, எர்ஸ்வைல் மெட்ராஸ் பிரசிடென்சியுடைய ஒம்பது டிஸ்ட்ரிக்டுடைய old settlement register and inam fair registers close to twenty five lakh pages sir. அது it is a crown jewel of revenue records. இது பார்த்தீங்கன்னா எல்லா பொதுமக்கள்லாம் அந்த ரன் பில்லர் டு போஸ்ட் இது கிடைக்காம இதுதான் first record which says the extent and the ownership. இதை வந்து நாங்கள் ஒரு டூ த்ரீ இயர்ஸ் பெரிய போராட்டத்துக்கு அப்புறம் வெப்சைட் இல்லை, சர்வர் இல்லை, எங்களுக்கு அதுக்கான அப்ளிகேஷன் சாஃப்ட்வேர் இல்லை, இப்போ எல்லாம் அதெல்லாம் அந்த பாட்டில் நெக்ஸ்லாம் ஓவர் கம் பண்ணி இன்னும் ஒரு டூ வீக்ஸில் are going to two. எங்களுடைய இந்த ஜேர்னி is continuing. இது அடுத்து வந்துட்டு இப்போது டிவிஏ மூலியமாக ஹெச்எஃப்எம் போட்டுட்டோம். அதே மாதிரி இண்டிசஸ் இப்போ ஆக்சுவலாக அதுதான் சாருடைய இன்சிஸ்டன்ஸில் எஃப்எஸ் சொல்லி போட்டோம், அது கீவேர்ட் போட்டுட்ருக்கோம். அதே மாதிரி அடுத்தடுத்த மிலிட்ரி ரெக்கார்ட்ஸும் பப்ளிக் ரெக்கார்ட்ஸ் கன்சல்டேஷன்ஸும் போட போகிறோம். ஸோ இது எங்களுடைய பெரிய journey. Actually it's a long march. இருந்தாலும் எங்களால் அப்பப்போ இதை போட்டுட்டே வரலான்னு சொல்லிட்டு தான் நாங்கள் இப்போ taken forty T B data from ELCOT. இது வந்து நாங்கள் ஹோஸ்ட் பண்ண போகிறோம். சில எங்களுக்கு என்னென்னா எங்களுடைய விஷனே பார்த்தீங்கன்னா ஆர்கைவில் இருக்கிற ரெக்கார்டு வந்து ஒரு காமன் மேனுக்கும் ஒரு எலைட்டுக்கும் ஒரு ஸ்காலர் எளிதாக கிடைக்கணும், ஈஸியாக. நீங்கள் வந்து ரெக்கார்டை தேடி அலையிறதுக்கு அந்த ஐயோ ரெக்கார்டை தேடி நம்ம பத்து நாள் அலையணும் பதினஞ்சு நாள் அலையணுமே அப்படின்ற அந்த அந்த அதை அந்த பிரேக் பண்ணணும் எங்களுடைய ஃபஸ்ட்டு சேலஞ்சே அதுதான் ஆக்சுவலாக. Sir we are working on it. அதில் இன்னும் சார் இப்போ ஆக்சுவலாக என் கமிஷன் வந்து இந்த மாதம் ரிட்டையர் ஆகிறாங்க, அதுக்குள்ளே லான்ச் பண்ணலான்னு சொல்லிட்டு we are working day and night ஆக்சுவலாக. ஸோ எனக்கு to propose vote of thanks sir, thank you for wonderful speech. உங்கள் நீங்கள் சொன்னதெல்லாம் நான் ரொம்ப அஸ் அ அட்மினிஸ்ட்ரேட்டிவ் இன்சார்ஜாக நான் டேக்கன் வெரி கீன் திங். அதில் என்னென்ன கேப்ஸ் இருக்கோ எல்லாம் ஃபில் பண்ணுறோம். We will overcome all those things sir. இந்த சொற்பொழிவு ஏற்படுத்திய பி ஏ பழனிசாமி அவர்கள் குடும்பத்தாருக்கு எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அப்புறம் எங்களுடைய அழைப்பினை ஏற்று சிறப்பு அழைப்பு அழைப்பாளர்களாக வந்துள்ள பேராசிரியர்கள் மற்ற முக்கிய விருந்தினர் அவர்களுக்கு எங்களது நன்றி. இந்த விழாவுக்காக ரொம்ப கஷ்டப்பட்டு எல்லாத்தையும் மேனேஜ் பண்ணி இன்விடேஷன்ஸு மற்ற எல்லாம் இதெல்லாம் பண்ணி ரெஃப்ரெஷ்மெண்ட்ஸ் எல்லாம் டேக் கேர் பண்ண அந்த ஆர்கனைசிங் கமிட்டிக்கு எங்களது நன்றி. ஃபைனலாக வந்து சார் வந்து எங்களுடைய இஸ் எங்களுடைய எக்ஸ்டெண்டட் ஃபேமிலி தான் பார்க்குறேன். So I don't thank the professor ஆக்சுவலாக, ஏன்னா அவரோட நான் உள்ள ரூமில் பேசிகிட்டு இருந்தேன். நானே அவர்கிட்ட இன்னும் கொஞ்சம் பத்து பதினஞ்சு கிளாஸ் எடுத்துகிட்டு எப்படி இந்த ஆர்கைவை பெட்டர் பண்ணணும்னு சொல்லிட்டு தான் நம்ம we are doing working on it. So it is a wonderful evening. Thank you all.
நிகழ்ச்சியின் நிறைவாக நாட்டுப்பண்.